আর জনরে শিকা ইবন্দে আল্লাহর নজদিক রসুলের নজদিক বেশি দামি আলহামদুলিল্লাহ এই সবে দুস্তাবল এই কুড়ে শনিবারে পাড়ে দিয়ে পাড়ে ন আসমানের জমিনের যেটুন জিনিস আছে ব্যাগ করে দিবল না যায় শনিকে নগছে

அலைனரே ஆராய் அடி சபை அன்பேலரே முற்பியலரே ஆராய் சொன்ன அடி எகிதரே கைந்தரே ஜெய் மஹன் மந்துரியரே भगतாயரே ஜெய் பிரம்மரே ஹபீஜே குரன்ரே வெஞ்சி எந்துகர வெஞ்சி ஆராயுதி வெக்கனரோ judi சஷ்டா பண்ணோ கொக்கோ ஃபவா அல்லாஹ்வை சம்மனை दियेரே ஹஜ்ரமாலியரே 3 বছர 3 বছரமாலியரே ஹபீஜே ஜனைவரே தேடி

যদি হা বানে বোলে যদি অনুৰোধ কানাডা গাব